ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடைகளில் அரிசி, சர்க்கரை, கோதுமை, பருப்பு, எண்ணெய் மற்றும் மண்ணெண்ணெய் பதுக்கல் மற்றும் கடத்தல் ரேஷன் பொருட்கள் அனைத்தும் மக்கள் எப்படி புகார் தெரிவிக்கலாம்? இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அரசு வெளியிட்டுள்ள செய்தி வெளியீடின்படி அனைவருக்கும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்டம் மற்றும் சிறப்பு பொது விநியோக திட்டம் ஆகியவற்றின் மூலம் அத்தியாவசிய பண்டங்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலைக் கடைகள் மூலம் விநியோகம் செய்து வருகிறது. அவ்வாறு விநியோகம் செய்யப்படும் அத்தியாவசிய பண்டங்களை சிலர் முறைகேடாக கள்ளச்சந்தையில் விற்று அதிக லாபம் ஈட்டும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகின்றனர். உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர்கள் மற்றும் குடிசை பொருள் குற்ற புலனாய்வுத்துறை அலுவலர்கள் தொடர்ந்து ரோந்து பணியில் மேற்கொண்டு அத்தியாவசிய பண்டங்கள் கடத்தல் மற்றும் பதுக்கலில் ஈடுபடுவோர், உடந்தையாக செயல்படுவோர் மீது இன்றியமையா பண்டங்கள் சட்டம் 1955 மற்றும் தொடர்புடைய கட்டுப்பாட்டு ஆணைகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து உரிய மேல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தொடர் குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்கள் கள்ளச்சந்தை தடுப்பு மற்றும் இன்றியமையா பண்டங்கள் வழங்கும் பராமரிப்பு சட்டம் 1980 கீழ் அவ்வப்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த 1/12/2023 முதல் 31/12/2023 வரை ஒரு மாத காலத்தில் கள்ளச்சந்தையில் விற்பதற்காக கடத்த முயன்ற சுமார் 21,17,769 ரூபாய் மதிப்புள்ள 3118 குவிண்டல் பொது விநியோக திட்ட அரிசி, 350 எரிவாயு உருளைகள், 1750 லிட்டர் மண்ணெண்ணெய், 565 கிலோ கோதுமை, 577 கிலோ துவரம்பருப்பு, 25 கிலோ சர்க்கரை ஆகியவையும் மேற்கண்ட கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட சுமார் 179 வாகனங்களும் கைப்பற்று செய்யப்பட்டுள்ளன. குற்றச் செயலில் ஈடுபட்ட 957 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கள்ளச்சந்தை தடுப்பு மற்றும் இன்றியமையா பண்டங்கள் வழங்கல் பராமரிப்பு சட்டம் 1989 கீழ் 13 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்றியமையா பண்டங்கள் பொதுமக்கள் கவனத்திற்காக கடத்தல் மற்றும் பதுக்கல் தொடர்பாக பொதுமக்கள் 1800 599 5950 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டும் புகார் தெரிவிக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
முதன்மை செயலாளர், ஆணையாளர், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை. இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.